ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் ஆகஸ்ட் மாதம் இந்தியாவில் இருந்த மவுண்ட் பேட்டன் பிரபுவிற்கு ஒரு அரசாணை வருகிறது இங்கிலாந்து அரசிடமிருந்து. உடனடியாக போர்க்களம் செல்க என்று. போர்க்களம் விரைகிறார். அங்கே இங்கிலாந்து படையை ஜப்பானிய படைகள் அடித்து நொறுக்கி கொண்டிருக்கிறது. தலைமை ஏற்கிறார். தலைமை ஏற்றவுடன் இங்கிலாந்து படை ஜப்பானிய படையை அடித்து துவம்சம் செய்கிறது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஜப்பானிய வீரர்களை அடிமைகளாக, பிணை கைதிகளாக பிடித்து கொண்டு விமானம் இங்கிலாந்தை நோக்கி பறக்கிறது. அன்று இங்கிலாந்து மக்களின் கண்களே விமான நிலையத்தை பார்த்தபடி இருக்கிறது. ஏன் தெரியுமா? ஜப்பான் படையை இங்கிலாந்து படை வென்று விட்டது, இன்று வருகை தருகிறது என்பதற்காக அல்ல. ஒரு லட்சம் பிணை கைதிகளை பிடித்து வருகிறார்கள் என்பதற்காக அல்ல. மவுண்ட் பேட்டன் பிரபு வெற்றி பெற்று விட்டார் என்பதற்காக அல்ல. அன்று ஒரு அதிசயம் நடக்கிறது. இங்கிலாந்து ராணியே மவுண்ட் பேட்டன் பிரபுவை வரவேற்பதற்கு விமான நிலையம் வருகை தருகிறார் என்ற செய்தி முழுக்க பரவுகிறது. மக்கள் மனதில் ஆச்சரியமும் அவர்கள் கண்கள் தாமரை போலவும் விரிந்து கிடக்கிறது. சிவப்பு கம்பளம் விரிக்கப்படுகிறது. மவுண்ட் பேட்டன் வருகை தருகிறார். ராணி வந்து வரவேற்பார் என்பதை அவர் எல்லளவும் நினைக்கவில்லை. வருகிறார். அவருடைய விழி சற்றும் மூடவில்லை. ராணியை பார்த்தபடியே இருக்கிறது. கை குலுக்குகிறார், வாழ்த்துக்களை பகிர்கிறார். அவர் சென்ற பிறகும் அந்த நிகழ்வை மவுண்ட் பேட்டன் பிரபுனுடைய மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. எல்லோரும் சுற்றி இருப்பவர்களை அவரை தூக்கி கொண்டாடும் பொழுதுதான் அவருக்கு நினைவு வருகிறது, ஓ, நாம் பெரிய சாதனை செய்திருக்கிறோம் என்று. அந்த நாள் ஆகஸ்ட் பதினைந்து. இரண்டு வருடங்கள் கழித்து மவுண்ட் பேட்டன் பிரபுவிற்கு முழு சுதந்திரம் வழங்கப்படுகிறது. நீங்கள் இந்தியாவிற்கு சென்று சுதந்திரம் வழங்கிவிட்டு வாருங்கள் என்று. மார்ச் மாதம் வருகை தரும் மவுண்ட் பேட்டன் பிரபு காத்திருக்கிறார் ஆகஸ்ட் வரும் வரை. காரணம், அவருடைய வாழ்நாளில் மறக்க முடியாத நாளாக ஆகஸ்ட் பதினைந்து மாறி இருக்கிறது. அதேபோல் இந்தியாவிற்கும் அதே நாளில் நாம் சுதந்திரம் கொடுக்க வேண்டும், இந்தியாவும் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருந்திருக்கலாம். ஆகவே ஆகஸ்ட் பதினைந்தில் சுதந்திரத்தை வழங்குகிறார். நள்ளிரவில் சுதந்திரம் வழங்கப்பட்டாலும் நேரு சொல்கிறார், நள்ளிரவில் எங்களுக்கு சுதந்திரம் கிடைத்தாலும் இந்தியா தன்னுடைய எதிர்கால தலைமுறைக்காக எப்போதும் விழித்து கொண்டே இருக்கும் என்று கவிஞர்கள் இப்படி எழுதினார்கள். நாம் சுதந்திரம் பெற்ற போது உண்மையிலேயே மழை பெய்ததாம். கவிஞர்கள் இப்படி தம் கவிதைகளில் எழுதினார்கள், இந்தியா சுதந்திரம் பெறுவதை வானம் கூட வாழ்த்துகிறதே என்று. ஆகஸ்ட் பதினைந்தை மவுண்ட் பேட்டன் பிரபு தேர்ந்தெடுக்க இப்படி ஒரு காரணம் இருக்கும் என்பதை பத்திரிகையாளர்களுடைய காணொளி வாயிலாக நாம் அறிய முடிந்தது மிகப்பெரிய அதிசயமே. இந்திய சுதந்திரம் என்றுமே எங்கள் கர்வம், எங்கள் அடையாளம், எங்கள் வாழ்வு என்று இந்தியாவை இதயத்திலும் அதன் மாண்பை மனதிலும் தூக்கி சுமந்து கொண்டிருக்கும் இந்தியர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர திருநாள் நல்வாழ்த்துக்களை பெருமையோடு கூறிக்கொள்கிறது ள ஊடகம்.